இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை ஜெபத்துடன் தொடங்குங்கள்.
கர்த்தாவே, நான் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டை முடித்து இப்பொழுது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்குள் காலடி வைக்க ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறேன். அதனால் இந்த நேரத்திலும் முழுமையாக எல்லா காரியங்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறேன். எதிர்காலத்தை குறித்ததான என்னுடைய பயங்கள், என்னுடைய எதிர்பார்ப்புகள், என்னுடைய தீர்மானங்கள் எல்லாவற்றையும் உம்முடைய பாதங்களில் வைக்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு புதிய தொடக்கமாகவும் புதிய ஆசீர்வாதங்களினாலும் உம்மேலுள்ள விசுவாசம் வர்த்திக்கவும் அடைபட்டுள்ள கதவுகள் திறக்கவும் எதிர்பாராத ஆசீர்வாதங்கள் நிறைந்ததாகவும் அமையட்டும். நான் தளரும் வேளைகளில் நீர் என்னை வழிநடத்துபவராகவும் என்னுடைய பலவீனத்தில் நீர் என் பெலனாகவும் எதிர்காலத்தை குறித்த பயத்தை போக்கி உம்முடைய சமாதானத்தினால் என்னை நிரப்பி எப்போதும் என்னோடே கூட இருப்பீராக. உம்மை நான் நேசிக்கிறேன் கர்த்தாவே, உம்மை விசுவாசிக்கிறேன், உமக்கு சாட்சியாக வாழ்வேன். உமது நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக. ஆமீன்.
இந்த ஜெபம் உங்களை தொட்டிருந்தால் விசுவாசத்துடன் ஆமேன் என்று சொல்லுங்கள்.